சென்னை அம்பத்தூர் தொடக்கப்பள்ளியில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் தனது வாக்கை பதிவு செய்தார். அதேபோல் மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் தீவிர வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களித்தனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை நெசவாளர் காலனியில் நகராட்சி துவக்கப்பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வாக்காளர்கள் காலையிலேயே வருகை தந்து வாக்களித்தனர். இதனிடையே வாக்குப்பதிவு துவங்கிய சிறிது நேரத்திலேயே வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பழுது ஏற்பட்டதால் அங்கு வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பணியாளர்கள் பழுதை சரி செய்து சிறிது நேரத்தில் மீண்டும் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பழுது ஏற்பட்டது. இதனால் அங்கு இரண்டாவது முறையாக வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டதால் வாக்காளர்கள் சிரமம் அடைந்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான அருணா முதல் வாக்கை பதிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து காலை ஏழு மணி முதல் வாக்காளர்களும் வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றம் தாலுகாவிற்கு உட்பட்ட நூற்று எண்பத்து நான்கு வாக்குச்சாவடிகளில் காலை வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு முன்னதாகவே வாக்குச்சாவடிகளில் குவிந்த மக்கள் வரிசையாக நின்று தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். நாகை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாகை நகராட்சி பகுதிகளில் வாக்காளர்கள் காலையிலேயே வந்து தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். இதேபோல் நாகை டாடா நகர் முப்பத்து ஆறாவது வார்டு நகராட்சி தொடக்கப்பள்ளி வாக்குச்சாவடி மற்றும் கீரை கொள்ளை தெரு முப்பத்து ஐந்தாவது வார்டு நகராட்சி நடுநிலைப் பள்ளி வாக்குச்சாவடிகளுக்கு வருகை தந்த மீனவ வாக்காளர்கள் அங்கு நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வத்துடன் வாக்களித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் குருசடி பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான ஸ்ரீதர் தனது மனைவியுடன் வந்து பொதுமக்களுடன் வரிசையில் நின்று தனது வாக்கினை செலுத்தினார். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மதுரவாயல் தொகுதி காரம்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் எண்பத்து எட்டாவது பூத்தில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டது. இதனால் சுமார் முப்பது நிமிடத்திற்கும் மேல் வாக்குப்பதிவு நடைபெறாததால் பொதுமக்கள் வாக்களிக்க முடியாமல் அவதியடைந்தனர். பின்னர் முப்பது நிமிடங்களுக்கு பிறகு வாக்குப்பதிவு இயந்திரம் சரிபார்க்கப்பட்ட நிலையில் பொதுமக்கள் வாக்களித்தனர். இதேபோல் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் கணபதியும் பொதுமக்களுடன் நின்று வாக்கு செலுத்தினார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள பல்வேறு மலைப்பகுதிகளில் வாக்குப்பதிவு துவங்கி விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண் பெண் வாக்காளர்கள் வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்கு செலுத்தினர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பசுமலையில் உள்ள அரசு பள்ளியில் காலை ஏழு மணி முதல் மக்கள் ஆர்வமுடன் வரிசையில் நின்று வாக்களித்தனர்.